வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இரும்பை யாராலையும் அழிக்க முடியாதுங்க. ஆனா அந்த இரும்புல இருக்கிற துருவால் அதை அழிக்க முடியும். அதே மாதிரி தாங்க மனிதனை யாராலையும் அழிக்க முடியாது. ஆனா மனிதனுடைய எண்ணங்களால் அவனை அழிக்க முடியுங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நம்ம எப்படி பாக்குறோங்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இந்த சூழ்நிலை என்னால கடந்து வர முடியாது, எல்லாமே எதிர்மறையா இருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், நிச்சயமாக அந்த சூழ்நிலை கடந்து வருவது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்குங்க. அப்படி இல்லாமல் எல்லா சிச்சுவேஷனையும் பாசிட்டிவா பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்ம அந்த சூழ்நிலை கடந்து வர முடியுங்க. குறிப்பா எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைசக்தி சர்வ வல்லமை படைத்தது. அந்த இறைசக்தி மூலமாக எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை என்னால கடந்து வர முடியுங்கிற நம்பிக்கையோடு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில துணிச்சலா எல்லா சூழ்நிலையும் நம்மளால எதிர்கொள்ள முடியுங்க. இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியிற விஷயங்களை விட கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கண்ணுக்கு தெரியாத பலத்த காற்று ஒரு நபரை தூக்கி வீச முடியுங்க. கண்ணுக்கு தெரியாத மின்சாரம் ஒரு நபரை தூக்கி அடிக்க முடியும். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க மின்சாரம் அவரை தாக்கிருச்சு அப்படின்னு. கண்ணுக்கு தெரியாத வாசனை நமக்குள்ள அமைதியை கொண்டு வருங்க. இப்படி இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத அந்த இறைவனுக்கு மட்டும் நம்ம ஏங்க ப்ரூஃப் கேட்கணும், ஆதாரம் கேட்கணும்? இறைவன் நான் சொல்லும் போது அது ஒரு உணர்வு நிலைங்க. நமக்குள்ள எல்லையற்ற விதமா அன்பை உணருது, அன்கண்டிஷனல் லவ் நம்ம உணருதுங்க. அந்த மாதிரி தன்மையில நம்ம இருக்கும்போது வாழ்க்கையை குறித்து நமக்கு பயமோ கவலையோ இருக்காதுங்க. தீர்க்கமான நம்பிக்கை தாங்க நமக்கு இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி நம்மள ஒவ்வொரு நொடியும் நேர்த்தியா வழி நடத்துங்கிற அந்த நம்பிக்கையோட நம்ம இருப்போங்க. ஒரு நபர் அவர் வளர்த்த கழுதையை கூட்டிட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. ரோட்ல மிகப்பெரிய ஒரு குழி இருந்திருக்குங்க. அதை கவனிக்காம அந்த கழுதை அந்த குழிக்குள்ள விழுந்துருச்சு. அந்த கழுதை எவ்வளவு போராடி பாக்குதுங்க வெளியே வர்றதுக்கு, அதனால முடியல. அந்த நபரும் அந்த கழுதையை மீட்பதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறாரு, முடியலங்க. ரொம்ப ஆழமான குழி. அந்த கழுதை கஷ்டப்படுறதை அவரால் பார்க்க முடியலங்க. இவ்வளவு பெரிய குழிக்குள்ள அந்த கழுதை கஷ்டப்படுறதுக்கு பதிலா ஒரேடியா மண்ணை போட்டு அந்த குழியை மூடி அந்த கழுதையை கொன்றுவோம், கருணை கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த குழிக்குள்ள மண்ணள்ளி போட ஆரம்பிக்கிறாருங்க. அந்த குழியை நிரப்பி பேசாம அந்த கழுதையை நம்ம கருணை கொலை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எதையும் யோசிக்காம மண்ணள்ளி அந்த குழிக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்காருங்க. சில நபர்கள் அவர் உதவிக்கு கூப்பிட்டு அந்த குழிக்குள்ள தொடர்ந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. குழிக்குள்ள அவங்க கவனிக்கலைங்க என்ன நடக்குது அப்படின்னு. ஒரு கட்டத்துல பார்த்தா அந்த குழிக்கு மேல வந்து அந்த கழுதை நிக்குதுங்க. இவருக்கு பயங்கர ஆச்சரியம், எப்படி அந்த கழுதை குழிக்குள்ள இருந்து வெளியில வந்ததுன்னு அவருக்கு தெரியல. குழிக்குள்ள இருந்த கழுதை எப்படி மேல வந்தது அப்படின்னா, இவங்க மண்ணை குழிக்குள்ள போடும்போது அந்த மண்ணு கழுதை மேல படுங்க. அந்த கழுதை என்ன தெரியுமா பண்ணும், அதனுடைய உடல் அசைக்கும் அந்த நேரத்துல. அப்ப மண்ணெல்லாம் கீழே விழுந்துரும். அப்ப அந்த மண்ணை மிதிச்சு அது மேல வருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அது மேல மண்ணு விழும்போது தன்னுடைய உடலை அசைக்குங்க. மண்ணு கீழே விழும், அந்த மண்ணை மிதிச்சு மேல வந்துருங்க. இப்படிதான் அந்த கழுதை ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அது மேல விழுகிற மண்ணை பயன்படுத்தியே அது குழியை விட்டு வெளியே வந்துருச்சுங்க. இப்ப உங்க வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாங்க.
கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி அதிகமா இருக்கலாம், வேலை தொழில முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், உறவுகள் சார்ந்த போராட்டங்கள் இருக்கலாம், உடல் ரீதியான உபாதைகள் இருக்கலாம். எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. எப்படி குழிக்குள்ள விழுந்த அந்த கழுதை அது மேல விழுந்த மண்ணை தட்டிட்டு அந்த மண்ணை பயன்படுத்தி குழியை விட்டு வெளியே வந்துருச்சு. அந்த மாதிரி இப்ப நீங்க எதிர்கொள்ற இந்த சவாலான சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்துங்க. இப்ப நீங்க எதிர்கொள்ற இந்த சுச்சுவேஷன்ல பாசிட்டிவா இருங்க, நம்பிக்கை இழக்காம இருங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைசக்தி சர்வ வல்லமை படைத்ததுங்க. உங்க சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்கு அதற்கு ஒரு நொடி போதுங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் எல்லாம் நம்பிக்கை இழக்காமல் இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது போராட்ட குணம்ங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் போர் வீரன் மாதிரி அந்த சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளணுங்க. அதுதான் அந்த இறைசக்தி நம்ம கிட்ட எதிர்பார்க்குது. கோபின்னு ஒரு நபருக்கு எதிர்காலத்தை குறித்து அதிகமான கவலையும் பயமும் இருக்குங்க. குறிப்பா அவருடைய வேலையில அவர் நிரந்தரமா இருப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு அதிகமா இருக்கு. திடீர்னு கம்பெனியில வேலையை விட்டு அவரை தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ற யோசனை அவருக்கு அதிகமா இருக்குங்க. பிள்ளைகளை குறித்தும் பயப்படுறாரு. பிள்ளைகளை நம்மளால நல்லா படிக்க வைக்க முடியுமா? பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ? எனக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்ததுன்னா நான் எப்படி அதை கையாளுவேன் இப்படிங்கிற மாதிரி சிந்தனை அவருக்கு வர ஆரம்பிக்குதுங்க. கோபி அவருக்கு இருக்கிற மன அழுத்தத்தை பற்றி அவருடைய நண்பர்கிட்ட சொல்றாரு. உடனே அவருடைய நண்பர் கோபி கிட்ட சொல்றாரு, நீ வருத்தப்படாத, நான் சொல்ற இடத்துல இருக்கிற ஒரு சாதுவை போய் நீ பாரு, கண்டிப்பா உன் பிரச்சனைக்கு அவர் தீர்வு சொல்லுவாரு அப்படிங்கிறாரு. ஆனா நீ அந்த சாதுவை போய் பார்க்கும்போது ஏதாவது உணவு சமைச்சு எடுத்துட்டு போய் அவர் கூட அந்த உணவை அவர் வாங்கிக்குவாரு அப்படின்ட்டு கோபியோட நண்பர் சொல்றாரு. அடுத்த நாள் கோபி வீட்டுல சமைச்ச உணவை எடுத்துட்டு போய் சாதுவை சந்திக்கிறாரு. சாது கிட்ட உணவு கொடுக்கிறாரு, சாப்பிடுங்க சுவாமி அப்படின்னு. உடனே சாது கோபி கிட்ட சொல்றாரு, ஏற்கனவே ஒரு நபர் இன்னைக்கு எனக்கு காலையில சாப்பிடறதுக்கு உணவு கொடுத்துட்டாரு, நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேன், அதனால இந்த உணவு எனக்கு வேணாம் அப்படிங்கிறார். உடனே கோபி சாது கிட்ட சொல்றாரு, நாளைக்கு கூட இந்த உணவை வச்சு சாப்பிடுங்க, இல்ல வேற உணவு ஃப்ரெஷ்ஷா நான் சமைச்சு கூட நாளைக்கு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாரு. உடனே புன்னகையோட சாது கோபி கிட்ட சொல்றாரு, நான் இன்னைக்கு நாளை பற்றி மட்டும்தான் சிந்திப்பேன், இன்னைக்கு ஏற்கனவே இறைவன் எனக்கு உணவு கொடுத்துட்டாரு, நான் நன்றி உணர்வோட அந்த உணவை சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நாளைக்கு பற்றி நான் யோசிக்கிறதே கிடையாது. இந்நாள் வரைக்கும் என்னை வழி நடத்தி என்னை பாதுகாத்துட்டு இருக்க அந்த இறைவன் நாளைக்கும் எனக்கு உணவு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன். அதனால என்னைக்குமே நான் நாளைய பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. இன்னைக்கு இறைவன் கொடுத்த நாளை நான் நிறைவா முழுமையா நன்றி உணர்வோட வாழணுங்கிறது தான் என்னுடைய சிந்தனையா இருக்கு அப்படின்னு கோபி கிட்ட சாது சொல்லியிருக்காரு. சாது பேசின வார்த்தைகளே கோபியினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வா அவர் நினைச்சாருங்க. ஆத்மார்த்தமா சாதுக்கு நன்றி சொல்லிட்டு கோபி அங்கிருந்து கிளம்புனாருங்க. இனிமேல் தன்னுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை பற்றி கவலையோ பயமோ இல்லாமல் நிகழ்காலத்துல தன்னுடைய வாழ்க்கையில இறைவன் தனக்கு என்னென்னலாம் கொடுத்திருக்காரோ அதற்கு நன்றியை வெளிப்படுத்தி கோபி வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாருங்க. கோபிக்கு ஒரு நல்ல புரிதல் வந்ததுங்க. நம்ம வாழ்க்கையில நிகழ்காலத்துல நன்றி உணர்வோடு நம்ம வாழ்க்கையை வாழும் போது அற்புதமான எதிர்காலத்தை இறைவன் நமக்கு உருவாக்குவார் அப்படிங்கிறத கோபி உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டாருங்க. உங்க வாழ்க்கையிலும் எதிர்காலத்தை பற்றி கவலையோ பயமோ உங்களுக்கு வேணாங்க.
இப்ப நிகழ்காலத்துல இறைவன் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காரோ அதை நினைவு கூர்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு உங்க வாழ்க்கையை வாழுங்க. அற்புதமான எதிர்காலத்தை இறைவன் உங்களுக்கு உருவாக்குவாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் தொடர்ந்து நீங்க கடைபிடிக்கும் போது உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல நிச்சயமா மாற்றங்கள் வருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் அகற்றி அந்த இறைசக்தி உங்களை உயர்ந்த நிலையை அடைய வைக்குங்க. உன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழப் போகிறாய். நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.